புற்றுநோய், இருதய நோய், சர்க்கரை வியாதி மற்றும் சிறுநீரக நோய்களுக்கு சிறப்பு சிகிச்சைகள் வழங்கப்படுகின்றது. சண்முகா மருத்துவமனை, Saradha College Road, Salem. A G S Kalpathi S Aghoram வழங்கும் தளபதி விஜயின் the greatest of all time September ஐந்து முதல் திரையரங்குகளில்.
போர்க்கப்பல்கள் அப்படின்னும்போது இந்த பத்தாயிரம் யானை ஏ ஏத்திக்கிட்டு போனான்னு சொல்றாங்க.
ஆமா. ம்.
எனக்கு வந்து I have my own doubt. பத்தாயிரம் ஏத்தியிருப்பாங்களான்னு. ஒரு பத்து யானை வேணா ஏற்க முடியுமா? ஏன்னா அது நினைச்சே பார்க்க முடியல. இப்ப கூட குரூயிஸ்ன்னு பெரிய கப்பல்கள் வருது, பயணி கப்பல்கள். அதுல கூட பத்தாயிரம் யானை ஏத்த முடியுமான்னு எனக்கு ஒரு டவுட் வருது.
முதல் முதலா இந்த கப்பல் அப்படிங்கிற அந்த வணிகம் எப்போ ஸ்டார்ட் பண்ணிருக்குமா?
ம்.
அதுக்கான ஏதாவது தகவல் இருக்கா?
அது வந்து பாண்டியர் ஏன்னா பாண்டியர் தான் பண்டையோர்ன்னு சொல்றோம். அ முத்துக்கள், கொற்கை முத்துக்கள கொண்டு போயிருக்கணும். அவங்களும் இந்த கொற்கை முத்துக்களுக்கு ஆசைப்பட்டு தான் வந்திருக்கணும். அதனால pandiyan தான் முதல்ல வந்து இந்த கடல் வழி பயணத்தை தொடங்கி இருக்க வாய்ப்பு இருக்குது.
இந்த நார்த் சைட்ல ஏதாவது கல்வெட்டுகள் தமிழர்களுடைய கடல் வணிகம் தொடர்புல கிடைச்சிருக்கா?
நிறைய கிடைக்கல. ஒண்ணே ஒண்ணு காரவேலன் கல்வெட்டுன்னு சொல்லுவாங்க. அது வந்து கலிங்க நாடு. கலிங்க நாடுனா இன்னைக்கு இருக்கிற orisa. அங்க கிடைச்சிருக்கிற இடத்துல ஒரு தகவல் இருக்கு. என்னன்னா, இங்க உள்ள துறைமுகத்தின் கட்டுப்பாடு tamil மன்னரிடம் இருந்தது அப்படின்ட்டு.
கடல் கொள்ளையர்களோட பிரச்சனைகள், சிக்கல்கள் அப்படின்றது வந்து ரொம்ப பெரிய சவாலா இருந்திருக்கும்.
ஆ. ம்.
இத வந்து பண்டைய தமிழர்கள் எப்படி அதை வந்து கையாண்டாங்க? அதுல இருந்து எப்படி அவங்கள பாதுகாத்துக்கிட்டாங்க?
ம். அப்ப அந்த கடல் எல்லை, நம்ம நில எல்லைக்கு எப்படி மன்னன் வந்து அதிபதியா இருக்கானோ, அந்த மாரி கடல் எல்லையையும் வரையறுத்து தன்னுடைய எல்லையாக வைத்திருந்திருக்கிறான். அப்ப கடற்கொள்ளையர்கள் வர வாய்ப்பில்ல.
அம்மா வணக்கம்.
வணக்கம்மா.
கடல் சார்ந்த போக்குவரத்து அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறப்போ, குறிப்பா நீங்க சொன்ன அந்த கடலினுடைய, அதாவது கப்பல்கள், கப்பல்களினுடைய உருவாக்கம் எப்படி ஆரம்பிச்சுது?
இப்போ முதல்ல என்ன செய்திருப்பாங்கன்னா, ஒரு நாலஞ்சு ம மரத்த கட்டி வல்லம்னு சொல்லுவோம். இப்ப கூட நீங்க ராமநாதபுரம் பக்கத்துல சேதுக்கரை, அந்த மாரி சின்ன சின்ன ஊர் பக்கம் போனீங்கன்னா, அ ஒரு அம்மா கடற்கரையில ஒரு குடிசை இருக்கும். ஒரு அம்மா உட்காந்து அம்மியில செலவு அரைச்சுக்கிட்டு இருக்கும். மசாலா அரைச்சுக்கிட்டு இருக்கும். "எங்கக்கா வீட்டுக்காரர் எங்க காணோம், அண்ணன காணோம்" அப்படின்னா, "இந்தா வருவாங்க, மீன் எடுத்துட்டு வருவாங்க" அப்படின்னுவாங்க. ஏதோ மீனு பக்கத்து வீட்ல இருக்கிற மாரி எடுத்துட்டு வர்ற மாரி சொல்லுவாங்க. அவங்க பார்த்தா ஒரு நாலஞ்சு கம்பு மட்டும் கட்டியிருக்கும். இப்படி இந்த மாரிலாம் இருக்காது. சும்மா நாலஞ்சு கம்பு கட்டியிருக்கும். அதுல வந்து ஒரு துடுப்பு. ஒரு அதுவும் ஒரு நீள கம்பு மாரி தான் இருக்கும். அதுக்குன்னு ஒரு பிரத்யேக ஷேப்பெல்லாம் இருக்காது. அதுல அந்த அப்படி போயிட்டு கொஞ்சம் தூரத்துல மீன் பிடிச்சு ஒரு பத்து மீன் சும்மா இத்துணூண்டு கொண்டுகிட்டு வருவாரு. வந்து குடுத்தா அத அவங்க அரைச்சு குழம்பு வச்சுருவாங்க. டெய்லி என்ன மீன் கிடைக்குதோ அத குழம்பு வைப்பாங்க. நம்ம மாரி வெரைட்டியா அது இதுன்னுலாம் பெறக்கெல்லாம் முடியாது. வர்றதுல ஒரே குழம்பு தான். அவங்க பொரிக்கிறதெல்லாம் கிடையாது. அந்த மாரி ஆரம்பத்துல வந்து சும்மா மரங்கள கட்டி போனாங்க. இப்ப கட இந்த க கம்மாயில நீந்துறதுக்கு சொர குடுக்கைய கட்டிக்கிட்டு சின்ன பிள்ளைகளுக்கு நீச்சல் சொல்லிக் குடுப்பாங்க. சொர குடுக்க காஞ்ச குடுக்க இருக்குல்ல, அது வந்து கிட்டத்தட்ட பலூன் மாதிரி. நல்லா காஞ்சு போன குடுக்கைய வந்து அ அப்படியே அது உள்ள அந்த த- இதெல்லாம் நொறுங்கிரும். விதை, சக்கை எல்லாம் அப்படியே காஞ்சு போயிரும். அத புள்ளைய இடுப்புல கட்டி விட்டுருவாங்க. அருணா கயிறுல எதுலயாவது கட்டி தண்ணிக்குள்ள தூக்கி போட்டுருவாங்க கிணத்துக்குள்ள. அது தத்தக்கா புத்தக்கன்னு தலை வெளிய தான் இருக்கும். அது உள்ள முங்காது. அப்புறம் கைய கால அடிச்சு நீந்திரும். அதே மாதிரி இவங்க வந்து வெறும் கட்டைகள கொண்டு முதல்ல ஆரம்பிச்சது தான். அப்புறம் அதுக்கு ம ம- ஒவ்வொரு தீவுல போய் தங்கி மீன் பிடிக்கணும். இப்ப இந்த குருசடி தீவுன்றாங்க. அந்த குருசடி தீவுல எல்லாம் கல் நங்கூரம் கிடைச்சிரும். அப்ப நங்கூரத்த கல்லுல போட்டு இறக்குனா அது பூமிக்குள்ள கடல் அடியில போய் நிக்கும் அப்படின்றது தெரிஞ்சிருக்கு. அ அந்த கல்ல சுமக்கிறதுக்கு அந்த கப்பலுக்கு எவ்வளோ வெயிட் இருக்கணும்னு யோசித்து பாருங்க. இன்னொன்னு, இந்த கல் நங்கூரம் பற்றி ஒரு கதை ஒண்ணு உண்டு. அ அதுல வந்து நம்முடைய மு மு அ முன்னோருடைய பற்றிய விவரங்கள்லாம் கல்லுல செதுக்கி, அந்த கல் நங்கூரத்த வந்து rajendra cholan கப்பல்ல ஏத்தி சொர்ண தீவு எனப்படுகின்ற இந்தோனேசியாவுக்கு போனான். அப்ப பெரிய ஒரு கடல்கோள் ஏற்பட்டு அழிஞ்சு போச்சு. ஆனா அங்க இருக்கிறவங்க அதை எடுத்துட்டாங்க. எடுத்து அப்புறம் ஜெர்மனிக்கு போயிருச்சு. யூதர்கள்ட்ட போயிருச்சு. ஏன்னா, யூதர்கள் வந்து இந்த உலகத்திலேயே அறிவாளிகள், மூத்தவர்கள், நாகரிகம் மிக்கவர்கள் நாங்க தான். தமிழர்கள் கிடையாது. அதுக்கு இருக்கிற இந்த ஒரே ஆதாரத்த அழிக்கணும்னு இந்த நங்கூரத்த தூக்கிட்டு போயிட்டாங்க. அப்புறம் அத போய் சரவணன் ஒருத்தன் அந்த தகவல மட்டும் கண்டறிஞ்சு சொல்லிருவான். ஆனா அவன யாரோ கொன்னுபுடுவாங்க, செத்துருவான். இப்படி ஒரு துப்பறியும் கதை மாரி ஒரு சயன்ஸ் ஃபிக்ஷன் உண்டு. வேங்கை நங்கூரத்தின் ஜீன் குறிப்புகள்.
ஜீன் குறிப்புகள்.
<laughs> தமிழ் மகன் சார் எழுதின கதை.
அ.
ரொம்ப நல்லா இருக்கும். அத நான் வந்து ஒவ்வொரு காலேஜ்லயும் போய் tamil துறையில சொல்லி இத பாடமா வைங்க, இத பாடமா வைங்கன்னேன். அப்புறம் கடைசியில இதுல மதுரையில மீ- மீனாட்சி காலேஜ்ல யாழ் சந்திரான்னு ஒரு மேடம். அவங்க tamil துறை தலைவர். அவங்க வந்து அத பாடமா வச்சு அவரையும் கூப்பிட்டு அவங்க மாணவர்கள் மாணவிகளுக்கு பேசச் சொல்லி, அது ஒரு சிறந்த ஆவணம். அது ஒரு நாவல் மாதிரி அவங்க கொண்டு போயிருந்தாலும், தமிழருடைய தொன்மை அறிவதற்கான ஒரு சிறந்த ஆவணம். அந்த கல் நங்கூரத்துல வந்து அது இந்த வெண்ணிக்குயத்தியார், இந்த பெண்பால் புலவர், ஒரு குடிசையில உட்கார்ந்து நிறையா எழுதுனதாகவும், இந்த ப தமிழருடைய மு அ தொன்மை பற்றி இப்படியெல்லாம் வந்து அந்த ஆவணம் போகும். ஆக அதுல அந்த பெண்பாற் புலவருடைய பங்கு உண்டு, rajendra cholan பங்கு உண்டு. கடை அந்த கதை எப்படி போகும்னா, rajendra cholan வந்து அ தேவ்னு ஒரு சயின்டிஸ்ட் இருப்பான். அவன் வந்து செவ்வாய் கிரகத்துல கட்டடம் கட்டி ஆட்கள குடி வைக்க போறவன் ப்ராஜெக்ட். கொரியா ஜப்பான்ல அவன் ஒரு ப்ராஜெக்ட் போட்டிருப்பான். ஓசாகா ப பீச்ல இருந்து கதை ஆரம்பிக்கும். சுனாமி ஆரம்பிக்கும் அப்பதான். அவனுக்குள்ள அந்த rajendra cholan வந்து புகுந்தோ, அல்லது அவனுடைய முற்பிறவி ஞாபகம் வந்து அத எடுக்கிறதுக்கு உதவுவான். இப்படி நல்ல ஒரு ஃபிக்ஷன் அது. எல்லாரும் வாங்கி படிக்கலாம். அது அந்த மாதிரி அந்த நங்கூரம் வந்து it plays an important role. இந்த தமிழருடைய வரலாற்றை தெரிந்து கொள்வதற்கு. அதற்கு பிறகு அவங்க பெரிய பெரிய கப்பலா கட்டி, அ போர்க்கப்பல்கள் அப்படின்னும்போது இந்த பத்தாயிரம் யானை ஏ ஏ ஏத்திக்கிட்டு போனான்னு சொல்றாங்க.
ஆமா. ம்.
எனக்கு வந்து I have my own doubt. பத்தாயிரம் ஏத்தியிருப்பாங்களான்னு. ஒரு பத்து யானை வேணா ஏற்க முடியுமா? ஏன்னா அது நினைச்சே பார்க்க முடியல. இப்ப கூட குரூயிஸ்ன்னு பெரிய கப்பல்கள் வருது, பயணி கப்பல்கள்.
பொழுதுபோக்குக்காக சுற்றுலா பயணி கப்பல்கள் போகுது. அதுல கூட பத்தாயிரம் யானை ஏத்த முடியுமான்னு எனக்கு ஒரு டவுட் வருது. அப்போ அந்த காலத்துல வந்து அதை ஏத்தியிருப்பாங்களா? ஏன் யானை படைய கொண்டு போகணும்? இல்லைன்னா ஒரு ம குதிரைப்படை கொண்டு போனா பத்தாதா? என்னன்னு எனக்கு அது இன்னும் பிடிபடலை. ஆனா சொல்றாங்க, இப்ப பத்தாயிரம்ன்ற இடத்துல ஏதோ கொ-, யானை ஏத்திட்டு போயிருக்காங்க, அந்த அளவுக்கு உண்மை. அப்ப யானை ஏத்துற அளவுக்கு வெயிட் தாங்கக்கூடிய கப்பல்கள் செய்திருக்காங்க. ஏன்னா இங்க இருந்து ஒரு ஆயிரம் பேரோ ரெண்டாயிரம் பேரோ போய் ஒரு ஆளை போர் செய்து ஜெயிக்க முடியாது.
ஜெயிக்க முடியாது.
அவன் ஊர்ல வந்து வெ-, வெறும் சாதாரண ஆள் வந்து ஒரு கல்லை விட்டு எறிஞ்சாலே ஒரு ஐயாயிரம் பேர் இருப்பாங்க. அப்ப இங்க இருந்து நம்ம நிறைய ஆட்களை படை தளவாடங்களை கொண்டு போய் நேர் தரப்போர் தான். கோட்டையும் கிடையாது. இப்ப கோட்டை இருந்தா கோட்டைக்கு மேல இருந்து எரிவாங்க, எரிகற்கள் மாதிரி எரிவாங்க. எரியிற அம்பு, தீயோட வ-, வச்சு சொருகப்பட்ட தீப்பந்த கத்தி, அந்த வேல், அப்படியெல்லாம் எரிவாங்க. வேல் கம்புல தீ வச்சு விட்டு விஷந்தடவி இப்படியெல்லாம் எரிவாங்க. இது நேருக்கு நேர் ஃபேஸ் டு ஃபேஸ் சண்டை போடுறது தான். குதிரையோ யானையிலையோ போகலாம். அந்த மாதிரி வந்து பெரும் படை திரட்டி போய் மன்னர்களை வெற்றி பெற்றார்கள். ஸ்ரீ அ இந்தோனேசியா அங்கங்கெல்லாம் இருந்த மன்னர்களை வெற்றி பெற்றார்கள்னு பார்க்குறோம். கிழக்கிந்திய தீவு மலாக்கா அப்படின்றது மலக்காடு, அதைத்தான் கடாரம்னு சொல்றாங்க. அப்படி அவன் வந்து இந்த கடல் தீவுகளை எல்லாம் ஜெயிச்சு கடல் ம-, அதிகாரம் முழுக்க அவன் கையில இருந்திருக்கு.
ம்.
அப்படின்னும் போது அவனுடைய கப்பல் படைன்றது ரொம்ப ஹைலி டெக்னிக்கலி அட்வான்ஸ்டாக தான் இருந்திருக்கும். ஆனா அதை பற்றிய எந்த நிறைய தகவல்கள் நமக்கு கிடைக்கல. இந்த அகச்சான்றுன்னு சொல்ற இலக்கிய சான்று, கல்வெட்டு சான்று, வெளியூர் சான்று, அங்க இருக்கிற கோயில், அங்க இருக்கிற பேரு, அப்படி ஒன்னொன்னான்னு எடுத்து தான் நம்ம வந்து டிரைவ் பண்ண வேண்டியது இருக்குது.
இப்போ ராஜராஜ சோழன், இப்போ அத மூவேந்தர்களுமே வந்து கப்பல் படையில வந்து சிறந்து விளங்கினாங்க அப்படின்னு சொல்லி நம்ம சொல்றோம். அ எனக்கு எனக்கு உள்ள இருக்கிற கேள்வி என்ன அப்படின்னா, முதல் முதலா இந்த கப்பல் அப்படிங்கிற அந்த வணிகம் எப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்குமா?
ம்.
அதுக்கான ஏதாவது தகவல் இருக்கா?
அது வந்து பாண்டியர் கா- ஏன்னா பாண்டியர் தான் பண்டையோர்னு சொல்றோம். இப்ப egypt ல கூட பியூஎன்டி அப்படின்னு ஒரு என்டி அப்படின்னு ஒரு இடம் இருக்கு, பாண்டு. ஆ, அதே மாதிரி பலா பல்லாஸ், பல்லாஸ்னா என்னன்னா பழையாஸ், பழையாஸ் அப்படின்னு கிரீக்ல சொல்றாங்க. இதெல்லாம் பாண்டியர்கள் அல்லது பஞ்சவன், பழையோன் அப்படின்ற பேர்ல இருந்த காலத்துல அவங்க அங்க போன போயிருக்காங்க. அப்போ பாண்டியர்கள் தான் முதன் முதல்ல முத்துக்கள், கொற்கை முத்துக்களை கொண்டு போயிருக்கணும். அவங்களும் இந்த கொற்கை முத்துக்களுக்கு ஆசைப்பட்டு தான் வந்திருக்கணும். அதற்கு பிறகுதான் சோழர்கள் மற்றவங்கெல்லாம் ஆரம்பிச்சிருக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ இதை சொல்லும்போது அஹ், காவிரி பூம்பட்டினத்தை சொல்லும் போது சிலப்பதிகாரம், சிலப்பதிகாரம் கொஞ்சம் லேட்டர், கிபி ஒன்று ரெண்டு அப்போ வந்தது.
வடமலை பிறந்த மணியும் பொன்னும், குடமலை பிறந்த ஆரமும் அகிலும். குடமலைனா மேற்கு மலை, அதாவது கேரளாவில். ஆரம்னா சந்தனம், சந்தனமும் அகில் அந்த மலைகளில் தென்மேற்கு மலைகளில் இருக்கக்கூடியது. தென்கடல் முத்தும் குணகடல் துகிரும் பவளம், கிழக்கு கடல்ல இருந்து எடுத்த பவளமும், அப்புறம் வந்து கங்கை வாரியும் நீரில் கிடைக்கக்கூடிய எல்லா வளங்களும், காவிரி பயனும் ஈழத்து உணவும் காளகத்து ஆக்கமும் அரியவும் பெரியவும் நெறிய ஈண்டு அப்படின்னு இவ்வளவு பொருளும் வந்து அந்த காவிரி பூம்பட்டினத்துல தங்கியிருக்கான்.
ம், ம்.
நெறிய அப்படின்னா அப்படி நெரிசலா எல்லா பொருளும் வைக்க இடம் இல்லாம. அது மேல வரையாடு ஓடி விளையாடுதான். வரையாடுன்றது மலையில இருக்கிற ஆடு, வரைனா மலை, அதுதான் அது மலையாடு.
அவ்வளவு உயரத்துக்கு குவிச்சு விட்டுருக்காங்க.
ஆஹ் அப்படி குவிச்சிருக்காங்க, அதுல வரையாடு ஓடி விளையாடுதுன்னு போட்டிருப்பாங்க. இப்ப இதெல்லாம் இலக்கியம்ன்றது கொஞ்சம் மிகைப்படுத்தல் இருந்தாலும் கூட இத்தனை பொருட்களும் வந்து ஒரு இடத்துல இருந்திருக்கு அப்படின்றது நமக்கு தெரிய வருது. அதனால pandiyan தான் முதல்ல வந்து இந்த கடல் வழி பயணத்தை தொடங்கி இருக்க வாய்ப்பு இருக்குது. அதன் பிறகு வந்து இந்த சோழர்கள், அப்புறம் சேரன். ஏன்னா சேரனுக்கு வந்து ஒரு பக்கம் மலை, இன்னொரு பக்கம் கொஞ்சம் நிலம். அவங்களுடைய தலைநகரமே இன்றைக்கு கருவூர் என்று அழைக்கப்படுகின்ற பழைய வஞ்சி நகரம்ன்றோம். அப்ப அவங்களுடைய புழக்கமெல்லாம் நம்ம அந்த கோயம்புத்தூர், கரூர், பாலக்காடு இந்த பக்கம்தான் இருந்திருக்குது. கடலுக்கு அந்த பக்கம் வந்து ரொம்ப இல்லை. உள்ளூர் நம்ம நம்ம தமிழ்நாட்டினுடைய ஒரு பகுதியில தான் அவங்க இருந்திருக்காங்க. அதன் பிறகுதான் அவங்க கடல் வாணிபம் ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அவங்க வந்து கிட்டத்தட்ட பனிரெண்டு பதினாலாம் நூற்றாண்டு அப்படி கொஞ்சம் பின்னாடி வந்துடுது. இது பதிற்று பத்துல வருது. ப வந்தாலும் கூட சேர மன்னர்கள் பற்றி வந்தாலும் கூட அவங்க கடல் வாணிபம் ஆரம்பிச்சது வந்து கொஞ்சம் லேட்ரு பீரியட். pandian தான் முதல்ல ஆரம்பிச்சிருக்கான்.
முதல்ல ஆரம்பிக்கிறார். அ அடுத்து வந்துட்டு அ கிரேக்க அறிஞர்கள் இந்த மாதிரி அறிஞர்கள் எல்லாம் வந்து இந்த கள கடல் வாணிபம் தொடர்புல என்ன ஏதாவது குறிப்புகள் வந்து குறிச்சிருக்கிறாங்க?
ஆமா, நிறைய சொல்லியிருக்காங்க. டாலமி சொல்லியிருக்காரு.
ம்.
இந்த தொண்டியில இருந்து முசிறியில இருந்து நடந்த இது அதெல்லாம். அப்புறம் அந்த பெரிப்ளூஸ் ஆஃப் எர்த்ரேன் சீன் ஒன்று உண்டு. அதுல வந்து நிறையா அந்த பெரிப்ளூஸ் என்ற அறிஞர் அவர் வந்து அந்த கடல் வாணிபம் பற்றி நிறைய எழுதியிருக்காரு. egypt க்கு பக்கத்துல அந்த செங்கடல்ல இருந்து அந்த நைல் நதி வழியாக பொருட்கள் கொண்டு வரப்பட்டன கேரளாவுக்கு அப்படின்றது அங்க இருக்கிறவங்க எழுதியிருக்காங்க. ஆக இந்த மாதிரி வந்து பெரிப்ளூஸ், டாலமி இந்த மாதிரி பழைய அறிஞர்கள், கிரேக்க அறிஞர்கள் இவங்கெல்லாம் வந்து நம்ம தமிழ்நாட்டில் நடந்த தமிழ்நாட்டுக்கும் பிற நாடுகளுக்கும் நடந்த வாணிபம் பற்றி நிறைய குறிப்புகள் அதுல இருந்து தான் நம்ம எடுக்கிறோம். இல்லைன்னா நமக்கு tamil இலக்கியம் மட்டும்தான்.
அடுத்து வந்து இப்ப நம்ம கல்வெட்டு அப்படின்னு பார்க்கிறப்போ, தமிழகத்துல, தமிழ்நாட்டுல, தென் தமிழகத்துல இருக்கிற கல்வெட்டுகள் பத்தி பேசியிருக்கிறோம். இதாவது இந்தியாவோட வேற இடங்கள்ல, அதாவது வ வடக்கு அ திசைகளிலோ, வடக்கு பக்கமா இருக்கிற அந்த நார்த் சைட்ல ஏதாவது கல்வெட்டுகள் தமிழர்களுடைய கடல் வணிகம் தொடர்புல கிடைச்சிருக்கா?
நிறைய கிடைக்கல. ஒன்னே ஒன்று காரவேலன் கல்வெட்டுன்னு சொல்லுவாங்க. அது வந்து கலிங்க நாடு. கலிங்க நாடுனா இன்னைக்கு இருக்கிற orisa.
அங்க கிடைச்சிருக்குது. அங்க கிடைச்சிருக்கிற இடத்துல ஒரு தகவல் இருக்கு. என்னன்னா, இங்க உள்ள துறைமுகத்தின் கட்டுப்பாடு tamil மன்னரிடம் இருந்தது அப்படின்ட்டு. அப்ப நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, அங்க orisa வுல இருக்கிற த- துறைமுகத்தை கூட tamil மன்னர்கள் தங்கள் கட்டுப்பாட்டில் வைத்திருந்திருக்கிறார்கள். அவ ஏன்னா அப்படின்னா என்ன தெரியுதுன்னா, அங்க உள்ள மக்களுக்கு, orisa வுல இருக்கிற மக்களுக்கு இந்த கப்பல் கட்டுமானம் பற்றியோ அல்லது அந்த க கப்பல் போகின்ற அந்த வழி ரூட் பற்றியோ, சீ ரூட்ஸ் பற்றியோ எதுவும் தெரியல. ஒன்று சீ ரூட்ஸு, இன்னும் இன்னும் சீ ராபரி, அப்புறம் வந்து அந்த அ, கப்பல் கட்டுமானம், அதுல எவ்வளவு உணவுப் பொருள் எடுக்கணும், உயிர்கள்லாம் கொண்டு போயிருக்காங்கன்னு சொல்லும் போது தான் நம்ம இந்த குதிரையெல்லாம் கொண்டு வந்தாங்கன்னு சொல்றோம். அதெல்லாம் வந்து எப்படி கொண்டு போறது, அடைச்சு வச்சு, இந்த மாதிரி இது எதுவுமே பிற மாநிலத்தவருக்கு தெரியல. அதுவும் குறிப்பா வடக்க வந்து யாருக்குமே தெரியாது. அ, சோழ நாடு என்பது வந்து kalingam வரைக்கும் போயிருந்துச்சு. சோழ நாடுன்றது அ, kalingam வரைக்கும் போயிருந்தனால நமக்கு வந்து அந்த கலிங்க நாடு அல்லது orisa ன்றதும் சோழ நாட்டோட சேர்ந்து வருது. அப்ப அந்த கல்வெட்டு நம்முடைய tamil மன்னர்களுடைய. ஆனா அந்த காரவேலன் வந்து பின்னாடி தான் வர்றான். சோழ மன்னர் ஆட்சி காலத்துல எழுதப்பட்ட கல்வெட்டுல அவன் பின்னாடி வர்றான். அப்ப வந்து கலிங்கத்துல இருந்த பெரிய துறைமுகம் ஒன்று tamil மன்னரின் கட்டுப்பாட்டில் இருக்கிறதுன்ற கல்வெட்டு அவன் பொறிச்சு வச்சிருக்கான்.
அடுத்து இந்த கடல் வாணிபத்துல நிறைவான என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னா, கண்டிப்பா நீங்க அ, கடல் இந்த மாதிரியான ஒரு வணிகம் செய்யறப்போ கடல் கொள்ளையர்களோட பிரச்சனைகள், சிக்கல்கள் அப்படின்றது வந்து ரொம்ப பெரிய சவாலா இருந்திருக்கும்.
ம்.
இத வந்து பண்டைய தமிழர்கள் எப்படி அதை வந்து கையாண்டாங்க, அதுல இருந்து எப்படி அவங்கள பாதுகாத்துக்கிட்டாங்க?
ம். அதாவதுமா, இந்த ஒரு தன்னுடைய பகுதி இதுன்றதை அவங்க வரையறுத்து வச்சிருக்காங்க. இந்த இடத்துக்குள்ள வேற யாருடைய கப்பல் வரக்கூடாது, இது எங்களுடைய கடல் எல்லை அப்படின்ற ஒரு வரையறை இருந்திருக்கு. இது வந்து மாரோக்கத்து நப்பசலையார் அப்படின்னு மீண்டும் ஒரு பெண்பாற் புலவர் தான். அவங்களுடைய பாடல்ல வந்து மலையமான் சேரனை பற்றி பாடுறாங்க. அப்ப என்ன சொல்றாங்கன்னா, சினமிகு தானை வானவன். வானவன் அப்படின்னா அஹ், வா இமயவரம்பன் அல்லது சேரர்களுக்குரிய பேரு வானவன், பாண்டியர்களுக்குரியது சந்திரன். இவங்க சந்திரன் வழி வந்தவங்க, சோழர் வந்து சூரியன் வழி வந்தவங்க, இவங்க சேரன் வந்து நாங்க வானவர் வழி வந்தவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ சினமிகு தானை, ரொம்ப அதிக கோபத்தோடு கூடிய படைகளை கொண்ட வானவன், குடகடல் மேற்கு கடல் பொ பொலந்தரு naavai ஓட்டி, பொலந்தரு பொன்னை கொண்டு வருகின்ற, பொலன்னா பொன், பொன்னை கொண்டு வருகின்ற இறக்குமதி செய்கின்ற naavai ஓட்டி அவ்வழி பிற களம் செல்கலாது அணையே. அந்த வழியில பிற களம் வேற யார் கப்பலும் வராம, செல்கலாது வராம பாத்துக்கிட்டவன்.
அப்படின்னா அந்த பக்கத்துல கடற்கொள்ளையர்களும் வர முடியாது. பிற நாட்டு கப்பல்கள் வர்றதா இருந்தா அவங்களுக்கு வரி கட்டி தான் வரணும். ஏன்னா சுங்க வரி வசூலிக்கப்பட்டதுன்ற செய்தி அங்க இருக்குது, நமக்கு சங்க இலக்கியத்துல கிடைக்குது. எந்த பொருள் கொண்டு வந்தாலும் வரி கொடுக்கணும், எந்த பொருள் இங்கிருந்து கொண்டு போனாலும் வரி கட்டணும். அப்ப அந்த கடல் எல்லை, நம்ம நில எல்லைக்கு எப்படி மன்னன் வந்து அதிபதியா இருக்கானோ அந்த மாதிரி கடல் எல்லையையும் வரையறுத்து தன்னுடைய எல்லையாக வைத்திருந்திருக்கிறான். அப்ப கடற்கொள்ளையர்கள் வர வாய்ப்பில்லை. ஆனா ராஜராஜ சோழன் காலத்துல எழுதப்பட்ட ஒரு இதுல காந்தளஞ்சாலை களமறுத்தருளி அப்படின்னு இருக்கும். அதுக்கு விளக்கம் சொல்லுவாங்க, ரெண்டு மூணு விளக்கம் சொல்லுவாங்க. அதுல ஒரு விளக்கம் வந்து காந்தளூர் சாலை களமறுத்தருளின். அந்த காந்தளூர்ல வந்து கடற்கொள்ளையர்களுடைய கப்பல்களை அடித்து உடைத்து நொறுக்கியவன், களம் அறுத்து.
அறுத்து அருளி. ம்.
ஏன் அருளின்ற வார்த்தை வருதுன்னா, அவன் இவங்க இந்த கடற்கொள்ளையர்களை வெற்றி கொண்ட காரணத்தினால, அடக்கிய காரணத்தினால மற்றவங்க போறதுக்கு வர்றதுக்கு இவன் அருள் செய்தவன் ஆகிறான். இப்ப தெய்வத்துக்கு தான் நம்ம அருள்னு சொல்லுவோம், ஏன்னா அது வந்து பகைவர்களை ஒழிச்சிரும். அப்ப இந்த கடல்வாழ் மக்களுக்கு, கடல் வழியே பயணிக்கும் பயணிகளுக்கு, மக்களுக்கு இவன் செய்த அருள் என்னன்னா காந்தளூர் சாலை களம் அறுத்தான். அந்த காந்தளூர்ன்றது ஒரு தீவுன்னு சொல்றாங்க, ஒரு பகுதி, ஒரு நிலப்பகுதின்றாங்க. அங்க கடற்கொள்ளையர்களுடைய ஆதிக்கம் ரொம்ப இருந்தது, அதை ஒழித்தவன் அப்படின்னு ஒரு விளக்கம். எத்தனையோ விளக்கத்துல இது ஒரு விளக்கம். அதனால கடற்கொள்ளையர்கள் இருந்திருக்காங்க, இந்த மாதிரி பண்ணியிருக்காங்கன்றது தெரியுது. இன்னொன்று, மணிமேகலையில ஒரு இடத்துல வரும்போது இப்படித்தான் கடல்ல சாதுவன் வரும்போது அவனை நிறைய பேர் வந்து பிடிச்சி உயிர் பலி கொடுக்க கொண்டு போயிடுவாங்க. நக்கவரம்ன்ற ஒரு தீவு, இந்த இப்போ இருக்கிற நிக்கோபார்ன்றதுன்னு சொல்றாங்க. அப்போ இவன் வந்து அவர்களுக்கு தெரிந்த நாகர் மொழியை பேசியதால் இவனை உயிரோட விட்டுட்டாங்கன்றாங்க. அதனால அப்ப வந்து கடல்ல வந்த கப்பல் உடைஞ்சு இவன் நீந்திக்கிட்டு இருக்கும் போது இவனை பிடிச்சிட்டு போயிடுவாங்க. அப்ப அந்த தீவுல வாழ்கின்ற மக்களாலும் உயிர் பலி கொடுக்கக்கூடிய ஆபத்தும் இருக்குது. அந்த மாதிரி எல்லாம் ஆபத்துக்கள் இருந்திருக்கு. எல்லாத்தையும் அவங்க ஜெயிச்சிருக்காங்க.
நிச்சயமா. அதாவது ஆரம்பத்துல சொன்ன மாரிதான். தமிழர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய கடல் சார்ந்த மிகப்பெரிய அளவுல படைகளா இருக்கட்டும், அ வணிகமா இருக்கட்டும், அ போக்குவரத்தா இருக்கட்டும், இப்படி நிறைய விஷயங்கள வந்து தமிழர்கள் வந்து கையாண்டார்கள். அவர்கள் வந்து அத மேற்கொண்டார்கள். ஆனா இன்னும் அதற்கான ஆவணங்கள் இல்ல. நம்ம எல்லாத்துக்கும் நமக்கான ஆதாரத்துக்கு வெளியிடத்திலிருந்து தான் ஒரு ஆதாரங்களையும் எடுத்துக்கொண்டு வர வேண்டிய ஒரு துர்ப்பாக்கிய நிலையில இருக்கிறோம் அப்படின்னு தான் சொல்லணும். கண்டிப்பா இது தொடர்பிலான ஆய்வுகளும், ஆதாரங்களும் தொடர்ந்தும் நிறைய இடங்கள்ல மேற்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது எங்களோட ஒரு வேண்டுதலும், வேண்டுகோளும் கூட. இந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் ரொம்பவே நன்றி.
புற்றுநோய், இருதய நோய், சர்க்கரை வியாதி மற்றும் சிறுநீரக நோய்களுக்கு சிறப்பு சிகிச்சைகள் வழங்கப்படுகின்றது. சண்முகா மருத்துவமனை, Saradha College Road, Salem. A G S Kalpathi S Aghoram வழங்கும் தளபதி விஜயின் the greatest of all time September ஐந்து முதல் திரையரங்குகளில்.